ஹலோ மக்களே, welcome back to Jk and family vlogs. இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் கிரேவி பண்ணுறதுக்கு இன்னைக்கு ஹாஃப் கேஜ் நான் வந்து மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி பெருசு பெருசாக அரிஞ்சுக்கோங்க. ஒரு கட்டி பூண்டை உரிச்சு வச்சுருக்கேன். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கூடவே 3 காஞ்ச மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அன்னாச்சிப்பூ, மராட்டி மொக்கு, கூடவே 2 பிரிஞ்சி இலை, ஒரு 10 போல முந்திரியை இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போது மட்டனை ஒரு குக்கரில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், மட்டனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் மட்டனோட நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். மட்டன் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின வெங்காயம், அரை தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்து கலந்துட்டு கொஞ்சமாக புதினா இலை சேர்த்து கலந்து விட்டுடுங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இது ஒரு சைட் வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலாஸ் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்க காஞ்ச மிளகாய், கிராம்புல ஒரு 2 கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை, சோம்பை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலைகள் இதையும் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை ஃபுல்லாகவே சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது இதை ஒரு சைடு எடுத்து வச்சுட்டு நறுக்கி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே நம்ம ஊற வச்சிருக்க முந்திரியையும் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் தண்ணி இல்லாமல் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்குள்ளே மட்டனும் ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக மட்டனும் வெந்துருச்சு.
நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நீங்கள் எடுத்திருக்க மட்டனை பொறுத்து குக்கரில் விசில் வச்சுக்கோங்க. இது மட்டன் நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. ஸோ நான் 3 விசில் வச்சேன், கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சிட்டு மீதி எடுத்து வச்சிருக்கிற ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை எல்லாத்தையும் சேர்த்து 2 பச்சை மிளகாய் பாதியாக உடச்சி போட்டு 2 கொத்து கருவேப்பிலையை போட்டு பொரிஞ்சதும் அரைச்சி வச்சிருக்க வெங்காய பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இதை சேர்த்து லைட்டாக வணக்கி விடுங்க. இது சீக்கிரமே குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம மட்டன் வேகும் போதும் சேர்த்துருக்கோம். ஸோ பார்த்துட்டு கிரேவிக்கு தேவையானதை மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணியை நம்ம அப்படியே தான் ஊற்றுவோம். ஸோ அந்த உப்பு அப்படியே தான் இருக்கும். ஸோ பாதி அதில் போட்டுக்கோங்க, பாதி வதங்கும் போது இதில் சேர்த்துக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான மசாலாஸை நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள், இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. மசாலாஸோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மட்டனை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி கூடவே நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பேஸ்ட் வந்து திக்காக இருக்குது. மட்டன் இன்னும் வந்து 80% தான் அதில் வெந்திருக்கு. மீதி 20% வந்துட்டு நம்மளுக்கு இந்த கிரேவியில தான் வேகணும். ஸோ கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். இப்போ மூடி போட்டு கொதிக்க விடலாம். மூடி போடும்போது எப்பவுமே இந்த மாதிரி கேப் விட்டு மூடி போடுங்க. அப்பதான் வந்துட்டு அந்த மசாலாஸோட பச்சை வாசனை வெளியில போகும். பாருங்க, நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை இப்போ கூட சேர்த்துக்கலாம். கூடவே இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா முந்திரி சேர்த்துருக்கோம், ஸோ இன்னுமே கட்டிப்படும். அதனால முந்திரியை சேர்த்ததும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு கொதிக்க விடுங்க. எல்லாமே சரியாக இருக்குது. ஸோ நான் இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுறேன். நடுவில் நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணி கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம முந்திரி பேஸ்ட் சேர்த்துருக்கோம், அதை அப்படியே கொதிக்க விட்டுட்டு இருக்கும் போது அடியில் பிடிச்சிடும். ஸோ அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி கலந்து விடுங்க. இந்த மட்டன் வந்து இப்போ நல்லா வெந்துடுச்சு, குழம்பும் நல்லா திரண்டு வந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கைப்பிடி புதினா இலைகளை சேர்த்து மிளகுத்தூள் சேர்த்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட போகிறோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சூப்பராக சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான் மக்களே, சூப்பரான என்னோட ஸ்டைலில் மட்டன் கிரேவி ரெடி. இந்த கிரேவியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.